இன்றைய காலகட்டத்தை பார்த்தால் குரங்கு கையில் பூமாலை இருப்பதும் மனிதன் கையில் ஸ்மார்ட் போன் இருப்பதும் ஒன்றாகிவிட்டது. காரணம், ஃபேஸ்புக்கில் லைக்கை பெறுவதற்காக எதை எடுத்தாலும் வீடியோவாக பதிவிட்டு சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு வைரலாக்கி விடுகின்றனர். இதிலும் சிலர் வேண்டுமென்றே ஆபத்தான காரியங்களில் ஈடுபட்டு அதை வீடியோவாக பதிவு செய்து வெளியிடுகின்றனர். அதுபோலவே இந்த வீடியோவில் அரபு நாட்டில் நபர் ஒருவர் நான்கு சக்கர வாகனத்தில் ஏறி நடனமாடுவதோடு திடீரென எதிரில் வாகனம் வருவதை அறிந்து அதன் முன் குதிக்கின்றார். ஆனால் குதித்த அவர் வாகனம் அவரை இடிக்கும் நொடியில் அவ்விடத்திலிருந்து தப்பியுள்ளார். இந்த காட்சியை பார்ப்பவர்கள் சரியான லூசா இருப்பான் போல என்று இவரை வசைபாடி வருகின்றனர்.